சரி என்ன கோம் ஏய்
தண்ணி தெளிச்சுட்டேன். நல்லா இருக்கா? சில்லு
ஏத்தத்தை பாத்தீங்களா? அவனுக்கு எவ்வளவு யாத்திரை எங்கடா ஏத்த அடிக்கிற? ஏன்டா கையை ஓட்ட விட பின்னாடி தோத்துட்டு மாப்பிள மான கட்டுறா ஈன கட்டைய மூச்ச பாரு மொவரை வந்த வாய் எந்த வாய் பொந்து வாய் புரட்ட வாயா என் வாயை பாரு இதாட்ட வச்சுட்டு மூச்ச பாரு அவனுக்கு அப்படி விளக்க பாரு பிஞ்சு அப்படியே பார்த்தத
தண்ணி அது. ஆ ஆ என் வாய் எது மாதிரி இருக்கு?
வாயை பாருங்க சாக்கடை வச்ச மூஞ்சாடை வச்சுக்கிட்டாடா. ஏண்டா ஏண்டா சாக்கடை மூஞ்சா?
நீ என்ன திட்டாலும் சூடு சொன்னாலும் எனக்கு இல்ல.
அவன் உனக்கு முன்ன பண்ணி தான் அவன் ஏண்டா மூச்ச பாரு அவனுக்கு எப்படி இருக்குதுன்னு பூ மரச்சோறு. இதெல்லாம் காட்டுல திரிய எடுத்து கொண்டு வந்து வீட்டுல வச்சுட்டு இருக்கிறாங்க பாருங்க நீங்களே. இதெல்லாம் மலங்காட்டுல இருக்கிறதுல குரங்காட்டுமே மொவரி இல்ல. இதெல்லாம் வீட்டுல வைக்கிறதா? இது காட்டுல திரியறது வந்து வீட்டுல வச்சுட்டு திரிவாங்களா இருக்குது.
நீ திட்டாயோ எனக்கு சந்தோஷம் குளு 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 இருக்கு.
குழு குழு குழுன்னு இடுப்பையே தான் பார்த்துட்டு இருக்கிற நாசமா போன வீட்டுல எல்லாம் போன முழுவ.
ஓய் வேண்டாம்.
ஏ
ஏன்னா இப்படி திட்டு வாங்கிட்டே இருக்கிற கருமை?
என்ன பார்த்து கேட்ட
எங்க வாய் கூதல ஏன்டா கூது?
ஏன்னா இப்படி திட்டு வாங்கிட்டே இருக்கிற?
ஏ அப்படிதான் வாங்கணும் கேன கூதி.
ஆ, நானும் தூக்கு தொங்கிடுவேன்.
அண்ணா கோமாளி அண்ணா இருந்தாலும் பரவாயில்ல அண்ணா,
நீ திட்டாயா? நீ திட்டாயா?
ஆ
எங்காச்சும் இடிச்சு விட்டா தொண்ணூறாயிரம் செலவு பண்ணி வந்துருந்தம்மா பாவி. சித்த தள்ளியே நில்லு, உனக்கு கூட இந்த விஷயம் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
தள்ளி நிக்க. ஆமா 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 தெரியாது.
அதனால அம்மா இருந்தாலும் பரவாயில்ல,
ஆ
சரிம்மா,
இருவரும் பேசக்கூடிய வார்த்தைகள் போனால் போகட்டும்,
போனால் போகட்டும். வெட்டி வார்த்தை தேவையில்லை, கதைக்கு வரலாங்க.
தேவையே இல்லை. ஆமாண்ணா தலகளவுடைய தலைவர் தொட்டுட்டேன்.
ஆமா ஏ
ஆ
இருந்தாலும் இன்னும் தாயாகப்பட்ட இன்னும் கௌரி அம்மா அவர்கள் சொத்திலிருந்து
ஏ ஆமா
ஆ
இதோ எனக்காக இருபது ரூபாய் அன்பளிப்பு.
ஏ ஆ சரிம்மா.
ஆண்டவன் கிருபையால நோயற்ற வாழ்வு குறையில்லாத செல்வத்தோடு நீடோடி வாழ வேண்டும்.
ஏ ஆமாம்மா. ஆ சரிம்மா.
அம்மா அது மட்டுமல்ல, இருந்த போதிலும் இங்கு சீராக மாபெரும் புண்ணிய சபை.
ஆ
இந்த புண்ணிய சபை எதற்காக அரங்கேற்றோம்?
புண்ணியமான சபை. ஆ ஆ அப்ப படு படு தலைவலி படு.
பாடுண்ணா பாடுண்ணா. அதனால இந்த புண்ணிய சபை எதற்காக அரங்கேற்றோம்?
ஆ எதற்காக என்ன காரணம்?
நம்முடைய விநாயகர் பண்டிகை முன்னிட்டு இந்த உலகத்தில் முதல் தெய்வம் என்று விளங்கக்கூடிய யாரு?
பண்டிகை முன்னிட்டு. ஆமா, விளங்கக்கூடிய தொந்தி கணபதி முதல் கடவுள்.
ஆமா, இந்த கணபதி.
ஆமாங்க ஆமாங்க.
உலகத்தில் வந்து முதல் கடவுள் என்று பெயர் பெற்ற இந்த தொந்தி கணபதியை பண்டிகை முன்னிட்டு நம்முடைய ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இன்று ஒரு நாள் தீப ஒளியில இன்னைக்கு என்ன வச்சுக்கிறாங்க?
ஏ முன்னிட்டுங்க ஒன்றாக சேர்ந்து. ஆமா, இன்னைக்கு தெருக்கூத்துங்க.
தெருக்கூத்து அரங்கேற்றம்.
தெருக்கூத்து உண்மைதாமா, அரங்கேட்டுங்க. அருமையான நாடகம்.
என்ன நாடகம்?
அந்த மாதிரி நாடகம் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க.
என்ன நாடகம்?
கலந்தாரி சிறை.
அடே அப்ப நான் கூட வேற எங்கேயோ வருவோம்னு சொல்லி பார்த்தேன்.
இல்ல இல்ல அதெல்லாம் வர வர டைம் இல்லைம்மா.
சரி அம்மா, அப்படி இன்று நடத்தக்கூடிய நாடகத்தின் பெயர் கலந்தாரி சிறை.
ஆ சரி. ஆ கலந்தாரி சிறை.
ஆமா, நிறைய நேரம் இல்லாதனால அப்படியே போகிறேன்.
ஆ ஆமாம்மா. சரிம்மா.
அதனால இருந்த போதிலும் இந்த கலந்தாரி சிறையில் நான் வந்திருக்கிறேன்னு, எதுக்கு வந்திருக்கிறேன், ஏன் வந்திருக்கிறேன், ஏதாவது உனக்கு தெரியுமா?
ஆ ஆ ஐயோ தெரியலையே தெரியலையே. ஆ தெரியல ஒன்றும் சத்தியமா சத்தியமா ஒன்றும் தெரியல. நீ ஏன்டா வாய பாரு வண்ணாது.
அதனால நான் வந்திருக்கும் பொழுது என் பெயர் என்ன?
ஆ ஆமா, உன் பேர் என்ன
அடே அக்கா மார்களா,
கத்துற?
என்ன ஐயா ஐயா
ஏன்னா அஞ்சு மணிக்கு ஊத வேண்டிய செங்கல் ஏன்டா மூணு மணிக்கு ஊதிட்டு ராவடி பண்ணுங்க வந்து.
ஆ அஞ்சு மணி பாரு, அஞ்சு மணிக்கு ஊதுறாங்க இப்போ ஊதுறான்னு கேட்குறான்.
தண்ணி மட்டும் ஒரு குடத்தையே தூக்கி ஊத்த சொல்றேன்.
ஆ ஆ ஓ பூட்டு ரிப்பேர் பண்றவரா?
யூடியூப்பு யூடியூப்பு அதனால ஊர்ல இருக்கிற கந்தாயக்கா, ராமாயக்கா, குப்பாயக்கா, ஒட்டு வரவும் ஜாஜானா சொந்த பந்தம் எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க.
ஆ ஆ சரி, என்ன?
இவன் பேருதான் தோணையன்.
ஆ ஆ தோணையனா?
இவன் பேரு தோணையன்.
ஆ
என் பேரு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியாதாமா?
இருட மொத அவங்க தான் கேட்டு நீ ஏன் வாய் இப்படி இதான கெஞ்சி தெரியுற?
என்ன
ஆயா பேர் தெரியுமா உங்களுக்கு தெரியாதாயா?
அந்த ஆயா கேட்டு தூங்குறாய சரி சொல்லு.
ஆடி என்னாங்கடி இப்படி போற சர்க்காரு முட்டுக்கால கிடக்கும் சக்கல தேர்கள் வாய் தான் பேசுற என்ன ஏரி வேலையில போன என்னாடி விட்டுக்கிட்டு போறதெல்லாம் குசலம் பேசிட்டு திரியுறீங்க. பொம்பளை கிட்ட வாய் பேச என்னாடி உங்களுக்கு அப்படி?
ஆ ஆ ஆ ஆமா,
அப்படி சொல்லணும். அந்த ஆயா ஒண்ணுதான் பரவாயில்ல பாரு. இத்தனை பொம்பளைக்கு உட்காந்துக்கிறாங்களா, வாய் பேசுகிறா பேச மாட்டீங்களா?
பேச மாட்டீங்களா? ஆஹா, வாயில வந்து வாயில புண்ணுங்க எல்லாம் ஓம் ரெடி ஒன்று கூட பேசுறது.
ஓ இது பூரா ஓமலேடியாங்கடி ஆயா. அதனால அம்மா இந்த கலந்தாரி சிறையில நான் வந்திருக்க பொழுது என் பேர் தெரியுமா?
ஆ சரி, நீ யாருமா சொ சொல்ல ஐயா.
பாடி சொல்றேன். அம்மா ஜோதி மதி வதனா தாதி மலர் அடித்து, அம்மா ஜோதி மதி வதனா தாதி மலர் அடித்து,
அப்படியே
அம்மா கலந்தாரி மங்கையோ நானே சொல்லடி அம்மா. அம்மா கலந்தாரி மங்கையோ நானே. அம்மா ஜோதி மதி வதனா, அம்மா ஜோதி மதி வதனா ஜாதி மலர் அடித்து.
போடுற அப்படியே போடு, அப்படி போடு, குப்பாய் போடுறான். உட்கார ஒலியா ஓ மரியாதை இல்லை. நான் யார் உனக்கு?
அம்மா இருடியா,
இருடி, நான் யாரு? நீ நீ கம்முன்னு இருக்குமா?
இவனுக்கு எவ்வளவு ஐயா அப்புறம் ஏத்த இருக்கும்.
நீ சொல்லாயா? முதல் கேட்ட மூட பல பல பலன்னு இருக்கு.
கண்ணு கூசுது.
அடே அண்ணா, என் பேர் என்ன தெரியுமா?
ஆ ஓய், உங்க பேர் என்னம்மா?
என் பேர் தான் கலந்தாரி.
ஆ ஓ, உங்க பேரு காட்டேரி.
விளக்கமாறு பிஞ்சு பயிர் தேவடைய பத்த பையனு கேட்டுருவ. கோபம் வந்தா.
இப்போ கேட்கல நீ, இப்போ ஒன்று கேட்கல.
ஆஹா, கோபம் வந்தாதான் கேட்பேன், கேட்கல
நீ எது கேட்டாலும் சூடு சோறு சத்தியமா நீ கேளு.
அது தெரிஞ்சு போச்சு. அதனால என் பேர் தான் கலந்தாரி, என்னுடைய பெயர்.
கலந்தாரி அம்மா, கலந்தாரி உங்க பேருங்க. அப்படி கலந்தாராக நீங்க இருந்தாலும் உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை யாருமா?
ஐயோ அண்ணா, இப்பேற்பட்ட வார்த்தைய இத்தனை பேத்து முன்னாடி கேட்டுட்டியே.
ஆமா. ஆ இப்ப என்ன தப்பா தவறு பேசணும்னா, இல்ல கண்டாரோல் ஒன்று பேசணும்னா?
ஐயோ இல்ல, அத கொஞ்சம் கூட யோசனை பண்ணாம படக்கு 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 படக்குன்னு கேக்குறீங்களா அண்ணா?
ஆ
என்னதான் திங்கிறீங்க?
பண்ணி பீ கேக்குற பண்ணிட்டி.
அதனால என்னுடைய பேரு கலந்தாரியாக இருந்தாலும் என்னை பெத்தாங்களே எங்க அப்பா அம்மா.
ஆமா, பெத்தாங்களா ஒண்ணு செஞ்சாங்களா? இவ்வளவு அழகா இருக்கிறியே, யாராயா? அப்பா அம்மா.
அண்ணா, எங்க அப்பா அம்மா என்ன பெத்தாங்களே, அவரை பேரெல்லாம் நான் இங்க முன்னாடி சொல்லணுமா?
ஆ சொன்னாதான் சம்பளம் கொடுப்பாங்க.
சொல்லட்டா?
சொல்லாயா?
வாடி. அடியே என்ன பத்து மாதம் அம்மா தான் சுமந்து அம்மா தாயார் அம்மம்மா சுத்தலையா அம்மா முந்தி நல்லா அடியே என்ன தவம் இருந்து அம்மா இந்த தாயி அம்மம்மா துர்ச்சடையா
ஏன் துர்ச்சடையா?
பத்து மாதம் தாக்கும் வந்து.
அம்மா உங்களை சொன்ன தப்பா நினைக்க மாட்டேங்கிறாங்க.
அம்மா சொல்லுங்க.
அம்மா, தாங்கள் பேர் கலந்தாருன்னு சொன்னீங்க.
ஆமாண்ணா.
ஆமா, கலந்தாராக நீங்க இருந்தாலும் உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு?
அதான் கேக்குறீங்க.
நம்ம அப்பா அம்மா யாரு?
இப்படி வள வள வளர்த்த செல் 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 வள பல படுக்க தக்காளி அடி நவ நவ நம்ம போல மாட்டோம். என்ன பெத்து வளர்த்தாங்களே எங்க அப்பா அம்மா, அவங்க யாருன்னு தெரியுமா
உங்க அப்பா உங்க அம்மா சொன்னாதான் தெரியும். யாரு அப்பா யாரு அம்மா யாரு?
அண்ணா?
ஓய், எந்த நாடு?
எங்க நாடு எந்த நாடு? சிந்து தேசம் எங்களுடைய நாடு.
ஓ, தாங்கள் நாடு சிந்து தேசம்.
ஆமா, அந்த சிந்து தேசத்தை ஜகத்தோடு பரிபாலம் செய்து வரக்கூடிய என் தந்தையார் யார்?
அப்பா அம்மா யாரு? ஏ சரிம்மா, யாருமா அப்பா?
சைந்தவ மன்னன் என் தந்தையார்.
தந்தையார் பேர் சைந்தவ மன்னன்.
ஆமா, என் தந்தையார் பெயர் சைந்தவ மன்னன் என்னுடைய தந்தையார்.
தாயாருமா? ஆ சரிங்க.
என்னுடைய தாயார் யாரு?
யாரு அம்மா யாருமா?
அவங்க பேரை பட்டவங்க.
அம்மா நம்ம அம்மா யாருமா?
அம்மா, என் தாயார் பெயர் துர்ச்சடை என் தாயார்.
யாரு? துர்ச்சடை.
ஆமா,
ஆமா, இந்த சைந்தவ மன்னனுக்கும் இந்த துர்ச்சடைக்கும் நீங்க சரியாக எத்தனை பேர் இருந்தீங்க?
நான் ஒண்டிதான் பிறந்தேன்.
தல தலன்னு இருக்கு.
ஆமாண்டா, இந்த நாட்டுக்கே ஒண்டி ஒருவளாக தன்னை தனிமையா என்ன பிறந்து வச்சாங்க.
ஆமா, ஒண்ணு ஆ ஆ
அப்படி பிறந்து பால் ஒரு ரூபா, தேன் ஒரு ரூபா, நெய் ஒரு ரூபா, தேன் ஒரு ரூபா, தென ஒரு ரூபா, இதெல்லாம் கொடுத்து கொடுத்து ஒரே பொட்டை புள்ளையா போயிட்டாலே இந்த பொட்டை புள்ள தவிர வேற என்ன சொத்து சோகம் பெருசா அப்படின்னு சொல்லி எனக்கு எப்படி எப்படி எல்லாம் ஊட்டி வளர்த்தாங்க.
ஆ ஆ பாரு. ஆ ஆ ஆ ஆ தேசம் ஆ ஆ ஆ
பாலும் தேனுன்னு என்ன பார்க்காம பார்க்காம பார்த்து பார்த்து என்னை வளர்த்தாங்கன்னா.
ஆ யாருக்கு அப்பா உங்க அம்மா பாரு, அவ்வளவு பாசம் மேல.
ஆமாண்ணா, இந்த நாட்டுக்கே நான் தான் மகாராணி.
நாட்டுக்கே நீங்க தான் மகாராணி. மொண்டியாட்டம் ஓக்க. நான் இது நான் ராஜா இருந்தா எப்படி இருக்குங்க?
அதெல்லாம் நான் செய்ய முடியாதுண்ணா.
ஏ ஏயா?
பார்த்து பார்த்து வளர்ந்தாலும் இருபத்தஞ்சு கிலோலேருந்து எழுபத்தஞ்சு கிலோ அரிசி மட்டும் அடங்குறப்போ.
ஆமா, எழுபத்தஞ்சு டோர் அரிசி போட்ட மாதிரி இருக்குது.
ஓய்,
அவரும் நினைப்பு எடுத்து போச்சு போவோம். அவர் மட்டும் என்ன பண்ணுவோம்?
அதனால அப்படி எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் அப்படி அள்ளு செல்வமாக என்னை நாளொரு மேனியாக பொழுதொரு வண்ணமாக என்னை பார்த்து பார்த்து வளர்த்தாங்க.
ஆ சரி ஆ சரி ஆ வண்ணமாக ஆ ஆ சரிம்மா, வளர்த்துங்க.
அப்படி வளர்த்து நான் வாலிபமாகி இப்ப எப்படி இருக்கிறேன் நானு?
வாலிபமாகி இப்ப பதினாறு மங்கையும் வயசு வயசு பொண்ணு மாதிரி இருக்கு.
அப்படிதான் இருக்கிறேன்.
அம்மா இருந்தா சின்ன சந்தேகம் கேட்கலாமா?
என்னண்ணா எதுண்ணா?
அது ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டேன்.
ஐயோ, அதை கேக்குறீங்களா? அது ஏன்னா இத கொங்காச்சி என்கிட்ட கேக்குறீங்க?
கொங்காச்ச கங்காச்ச கொங்காச்ச அப்படி சொல்ல என் காதுக்கு வேற மாதிரி கேக்குது.
பின்ன கங்காச்சி
ஐயா கல்யாணம் ஆச்சு தான் கேட்டேன், தப்பா தான் கேட்டனா?
அண்ணா, எனக்கு கல்யாணம் ஆகி போச்சுன்னா.
ஆய் பொச்சியா?
என்ன இந்த ஆளுக்கு எதுக்கு எடுத்தாலும் ஏட மூடமாவே பேசிட்டு இருக்குது. என்ன ஏன் வம்பா இருக்குது?
ஆமா, உள்ள தண்ணி இருக்கு, டம்ளர் போய் தண்ணி.
ஐயோ எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ நான் யார்?
யாரு கல்யாணம் பண்ண? எதுக்காக கல்யாணம் பண்ண?
ஐயோ பாப்பா அம்மம்மா
யாரு கேட்டு கல்யாணம் பண்ண? என்ன கேட்டியா? உங்க அம்மா உங்க அம்மா என்ன கேட்கணும்? என்ன கேட்டியா?
என்ன இப்படி படாரு படாருன்னு இந்த ஆளு கேள்வி கேக்குது.
என்ன என்ன கேட்டியா ஒரு வார்த்தை?
ஏ கோமாளி, பொட்டிக்கார கூப்பிடுறாங்க.
ஓய்,
யாரு கேட்கணும்?
என்ன கேட்கணும்?
என்ன மயிர் கேட்கணும்?
சரி, நீ சூப்பர். என்ன கொஞ்சம் மரியாதை இல்லாம பேசுறான்.
அண்ணா நான் கல்யாணம் செஞ்சனே, நான் எப்படி கல்யாணம் செஞ்சேன், எனக்கு எந்த வயசுல கல்யாணம் ஆச்சு, எனக்கு என்ன கையில கொடுத்து கல்யாணம் செஞ்சு வச்சாங்க?
ஓய், ஆமா ஆமா, எப்படி கல்யாணம் சொன்னாதாமா தெரியும். என்ன என்ன கொடுத்தா கையில?
ஏய் கோமாளி, மறுபடியும் பொட்டிக்கார என்னமோ சொல்றாரு.
என்னடா? ஆமா, எந்த வயசுல கல்யாணம் ஆயிடுச்சு, யார கல்யாணம் பண்ண, அவர் பேர் என்ன, உனக்கு அப்ப என்ன வயசு, அதெல்லாம் சொன்னாதாமா தெரியும்.
அம்மா அம்மா எனக்கு அஞ்சும் சிறு வயது, அறியாத பருவம்.
ஓ, அஞ்சும் சிறு வயது, அறியாத பருவம்.
எனக்கு கொஞ்சம் சிறு வயது, குழந்தைய பருவமா இருக்கும் பொழுது.
சரிமா சரிமா, குழந்தை பருவம்.
ஆமா குழந்தை பருவம், குழந்தை புள்ள நானு, சின்ன குழந்தை.
அவட சின்ன புள்ள பின்னா அஞ்சு வயசு குழந்தை.
ஆமா அதான் சொல்றேன், அஞ்சும் சிறு வயது, அறியாத பருவம், எனக்கு கொஞ்சம் சிறு வயது, நான் குழந்தை பருவமா இருக்கும் பொழுது எங்க அப்பா அம்மா ஒன்னா சேர்ந்து யாருக்கு என்ன கல்யாணம் செஞ்சு வச்சாங்க?
சரிமா. ஏ ஏ ஏ சரிமா, சேர்ந்து யாருக்கம்மா
அவர் எந்த நாட்டு அரசர், அவர் எப்பேறப்பட்டவர், அவர் எப்படி இருப்பார் தெரியுமா?
சொன்னாதாம்மா தெரியும். என்ன மாதிரி இருப்பாரு?
கர்மாந்திர பாருங்க, முக்குடி தரத்துல கழிச்சு போட்ட இதாட்ட மொவரை வச்சுக்கிட்டு தேங்காயில கரும்புல் செம்மல் குத்தி போடுவாங்கல்ல என் முக்குட்டியில, அந்த மாதிரி மொவரை வச்சுக்கிட்டு என்னையாட்டும் இருப்பாங்களா? ஏட்டா வாயப்பாரு இதாட்ட இதாட்ட கழிச்சுக்கிட்டு சாத்திரமே மாற சொல்றத
ஏன் மூஞ்சி அவ்வளவு மோசமா இருக்கா?
பாரு, சொன்ன உன்னை பாதோட சிரிக்கிறாங்க பாரு.
ஏன் என் மூஞ்சி அவ்வளவு மோசமா இருக்காயா? அப்படி கேளுங்க சோதியா.
அண்ணா நான் யாரை திருமணம் செய்தேன்?
யாருமா சொன்னா தெரியுமா?
அவர் எந்த நாட்டு அரசர், அவர் எப்பேறப்பட்டவர்?
எப்பேற்பட்டவர்?
எங்க அத்தை யாரு, எங்க மாமா யாரு,
அத்தை யாரு? ஆமா, உங்க அத்தை யாரு மாமா யாரு எனக்கு தெரியுமா? நீ யாரு சொன்னாதான் எனக்கு தெரியும்.
எங்க வீட்டுக்காரர் யாரு?
வீட்டு பூட்டுக்காரர் யாரு?
அம்மா என்னுடைய நாடு நான் கல்யாணம் செஞ்சு போனேனே, இந்த பிறந்த வீட்டை விட்டு நான் புகுந்த வீடு போகக்கூடிய நாடு என்ன?
ஆமா ஆமா, என்ன நாடு?
திருமதுராபுரி நாடு.
ஓ, திருமதுராபுரி நாடுங்களா?
ஆமா திருமதுராபுரி பட்டினத்தை ஆண்டு வரக்கூடிய எங்க அத்தை யாரு?
சரி, யாரு
அல்லி மகாராணி என் அத்தை.
யாரு? அல்லி மகாராணி.
ஆமா
அல்லி மகாராணி உங்க அத்தைங்க.
ஆம்பளைக்கு ஆம்பளையா இருப்பாங்க.
ஐயோ, சரிப்பா.
ஆமா பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை.
அப்படியாப்பா,
எங்க அத்தைக்கு முன்னாடி எந்த ஒரு ஆம்பளையும் முன்னாடி நிக்க முடியாது.
அப்படியாப்பா, அவ்வளவு பெரிய ஆளுங்களா?
ஆமா ஆம்பளைன்னே எங்க அத்தைக்கு அறவா பிடிக்காதுடா, பிடிக்காது.
ஆம்பளையே பிடிக்காதுங்களா? சரி, உங்க அத்தைன்னு சொல்லிட்டீங்க, அல்லி மகாராணி.
ஆமா எங்க மாமா யாரு?
உங்க மாமனார் யாரு?
எங்க அத்தை வந்து திருமதுரை பட்டினத்தை ஆண்டு வரக்கூடிய அல்லி மகாராணி எங்க அத்தை.
எங்க மாமா யாரு?
யாரு?
சுருக்கமா சொல்ல போனா பாண்டவர்கள் என்று சொன்னால் இந்த பாருலகமே போற்றுமா, ஐவர் என்று சொன்னால் இந்த அகிலமே போற்றுமா.
உண்மைதாம்மா. போட்டுமா?
பாண்டவர் என்று சொன்னால் பட்ட மரம் கூட தலைக்கும்.
ஆனா பட்டு போன மரம் கூட தலைக்குங்க.
ஆமா, பாண்டவர் என்று சொன்னா பட்டு போன மரம் கூட தலைக்கும்.
சரிம்மா. சரி.
அப்பேறப்பட்ட வம்சத்தில் வந்த என்னுடைய மாமனார் யாரு?
யாருமா?
இருவருக்கு இளையவர், இருவருக்கு மூத்தவர், நடுவில் பிறந்த நாயகன், ஆனால் அழகு மன்னன் அந்த அர்ஜுன மகாராஜர் என்னுடைய மாமனார்.
இருவருக்கு சரி. ஓஹோ, அல்லி மகாராணி உங்க அத்தைங்க.
ஆமா,
ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மகாராஜன் மாமனாருங்க.
மாமனார்.
சரிம்மா.
இவர் இருவருக்கும் பிறந்த என் கணவர் யாரு?
பிறந்த யாரு? அவரா?
ஐயோ அவர்,
உட்காந்துரு அவரா?
ஐயோ அவரு இல்ல இல்ல எங்க வீட்டுக்காரர் இதை விட நல்லா இருப்பாரு.
இல்ல இவரா? பாரு சிரிக்கிறா பாரு.
ஏய், எங்க வீட்டுக்காரர் இன்னும் இந்த பக்கம் வரவே இல்லை. எங்க வீட்டுக்காரர் இன்னும் யாருமே பார்க்கல. எங்க வீட்டுக்காரர் அவருமே இல்லை.
ஒருவேளை அவரா? அங்க உட்காந்துருக்க அவரா?
எங்க வீட்டுக்காரர் இனிமேல் தான் வருவாரு பாருங்க.
யாரா அவரு?
அண்ணா, எங்க வீட்டுக்காரர் யாரு?
யாரு யாரு?
புலேந்திரன் என்னுடைய கணவர்.
ஆனா அவரா ரொம்ப பழக்கமானவர் எனக்கு.
ஏய், சும்மா கிடையாது, அழகு புலேந்திரன் என்னுடைய கணவர்.
அழகு புலேந்திரனா?
ஆமா.
அவரே கல்யாணம் பண்ண? அம்மா சின்ன சந்தேகம், கேட்டது தப்பா நினைக்க மாட்டீங்களே.
என்ன சொல்லுங்க?
நான் புலேந்திரன் கல்யாணம் பண்ணீங்க, ஆனா உங்களுக்குன்னு எது குரங்கு குட்டி ஏதாச்சும் இருக்கா?
டேய், இவனால வயிற்றுக்கு சோத்திர இந்த கேள்வி கேட்பானா? நான் தான் அஞ்சும் சிறு வயது அறியாத பருவம், கொஞ்சம் சிறு வயது குழந்தை பருவம். செல்ல கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா செல்ல கல்யாணம் நான் வயசுக்கே வரல, அப்பயே கல்யாணம் பண்ணிட்டாங்க.
அட அப்பயே கல்யாணம் பண்ணாங்களா?
ஆமா, உங்ககிட்ட விளக்கமா சொல்றேன் வாங்க.
அது தெரியாதயா. சரி ஆ சொல்லு.
செல்ல கல்யாணம் செய்து வச்சாங்க. என் கையில ஒரு மாங்கனியை கொடுத்து, என் கணவர் கையில ஒரு மாங்கனியை கொடுத்து, இந்த மாங்காய் கூட என்னன்னு தெரியாது, இந்த மாங்காய் புளிக்குமா இனிக்குமா கசகமான கூட தெரியாது.
ஆ சரி. போட மாங்க தெரியாது.
அந்த வயசுல இருவர் கையிலும் மாங்கனியை கொடுத்து செல்ல கல்யாணம் செய்து வச்சாங்க.
ஆ கொடுத்துங்க. சரி.
அப்படி செல்ல கல்யாணம் செய்து வச்சபடியால அப்ப பார்த்தாங்க பெரியவங்க எல்லாம் பார்த்தாங்க, இதோ இந்த பொண்ணை பாக்குறப்ப இவ்வளவு குழந்தையா இருக்குதே, இன்னும் வயசுக்கும் வரல, கண்ணையும் கழியல, அதனால இந்த கண்ணி கழியாத பொண்ணை கூட்டிட்டு போக முடியுமா?
ஆ எப்படி? என்ன? ஆ ஆமா ஆமா ஆ ஆமா
வயசுக்கு வராத பிள்ளை எப்படி அம்மா கிட்ட பிரிச்சு நம்ம நாட்டை கூட்டிட்டு போக முடியும்?
ஆ ஆ சரி.
அதனால இந்த நாட்டிலேயே அவங்க அம்மா கூடயே இந்த சிந்து தேசத்துல அவங்க அம்மா கூட இந்த நம்மளுடைய கலந்தாரி சந்தோஷமா இருக்கட்டும்.
ஆ ஆ ஆ ஆ இருக்கட்டும்.
என்னைக்கு வயது அடையிறாளோ, அதாவது என்னைக்கு வயசுக்கு வராளோ அன்னைக்கு முறைப்படி நம்ம மீண்டும் ஒரு கல்யாணத்தை செஞ்சு நாலு நாலு பேர் நல்ல கட்டைகள் கூப்பிட்டு ஒரு பச்சை பந்தல போட்டு பத்து பேர் அறிய அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து அப்ப ஒரு கல்யாணம் செஞ்சு நம்ம வீட்டுக்கு எல்லாத்துக்கும் இதுதான் என் மருமகன் சொல்லி கூட்டிட்டு போலான்னு செல்ல கல்யாணம் மட்டும் செஞ்சு விட்டுட்டு தாயும் சேயும் ஒன்னா இருக்கட்டும், இந்த தாயையும் சேயையும் பிரிக்க கூடாது அப்படின்னு எங்க அம்மா கிட்டயே என்னை விட்டுட்டு போயிட்டாங்க.
ஓ வயசு வராலோ ஆ ஆ கூப்பிட்டு போட்டுக்க. ஓ ஆ சரி இருக்கட்டு, பிரிக்க கூடாது. ஆ ஆ அவங்க அம்மா கிட்ட விட்டுட்டு போயிட்டாங்க.
ஆமா, அன்று முதல் இன்று நாள் வரையிலும் நான் யாரையும் பார்த்ததில்ல.
சரிம்மா. ஆ ஆ
எங்க அப்பா அம்மா தான் என்னை வளர்த்து வாலிபம் செய்து இந்த நாட்டுல இப்ப நான் ஒரு மங்கை பருவம் அடைந்து ஒரு கன்னி பருவத்தை விட்டு நான் மங்கையா பதினாறு, அதாவது சொல்றாங்களே பதினாறு வயசுல ஒரு மங்கையா இருக்கிறேன்.
ஆ ஆ விட்டு ஆ ஆ வயசுல ஆமாங்க.
அப்படி இருந்த போதிலும் நீங்க எதுக்கு வந்தீங்க?
ஆ அம்மா கூப்பிட்டாங்க.
எங்க அம்மா கூப்பிட்டாங்களா? போய் பார்க்கலாமா?
ஆமாங்க, போலாம் வாங்க போலாம்.
வாடி போலாம்.
கண்ணே மகளே,
அம்மா நந்தவனோ நானும் சென்று நறுமலர் பறித்து வந்து அம்மா அம்மா
மகளே வாழ்ந்திருப்பாய் அம்மா.
அம்மா பூங்கவனோ நானும் சென்று புது மலர் பறித்து வந்து
அப்படியா?
அம்மா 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 உங்கள் பாதாரம் இந்த கமலங்களை ஆதாரமாய் பணிந்தேன் என் அம்மா.
சரி சரி மகளே கலந்தாரி.
அம்மா திருவடிக்கே வந்தா
கண்ணே மகளே கலந்தாரி, ஏமா இப்படி இழைச்சு போயிட்ட?
அம்மா அம்மா ஓ எனது தாயே அம்மா திருவடிக்கே வந்தா.
கண்ணே மகளே கலந்தாரி, அப்பா ஐயோ இல்ல, ஐயோ இவரும் அப்பா இல்ல.
அம்மா மல்லிகை மலர் கொண்டு மலரடி போட்டி செய்த
அப்படியா?
அம்மா
வாழ்ந்திருப்பாய் அம்மா,
மல்லிகை மலர் கொண்டு மலரடி போட்டி செய்த
எந்த ஒரு குறையுமே இல்லாமல் வாழ்ந்திருப்பாய்
அம்மா திருவடி பாதம் மலரடி போற்றி அம்மா திருவடி பாதம் மலரடி போற்றி பாதம் பணிந்தேன் அம்மா.
மகளே.
ஐயா இதுதான் எங்க அம்மா, நல்லா பாத்துக்குவாங்க ஐயா. எங்க அம்மா நல்லா இருக்காங்களா? ஆடி சக்கலாத்தியா இருக்குங்களா? ஆமா. யார் யாரு நான் கேக்குறப்பெல்லாம் எங்கட பதில் சொல்லலையோ, எவ பேசாம உட்காந்துக்கிறாளோ, காலையில ஒரே புருஷன்மார்களை வீட்டுல விட மாட்டா, பூரா ஈரோடு இழுத்துட்டு நான் ஓடல, பாத்துக்குவாங்களே.
முதல்ல அவர் கூட்டிட்டு ஓடையா.
ஒன்று எழுபத்தஞ்சு கிலோ, ஒன்று எண்பது கிலோ.
எப்படி மகளே?
அதனால அம்மா மல்லிகை முல்லிகை இருவாச்சு கோங்கு மாந்தாரம் என்று சொல்லக்கூடிய வாசனாதி மலரை கொய்து வந்து தங்கள் பாதத்தில் கொட்டி அதனீர் பன்னீரால் கழுவி என் பட்டாடியால் துடித்து தங்கள் திவ்ய போர் பாதங்களுக்கு உங்கள் அன்பு மகளாகப்பட்ட கலந்தாரி பாதங்கள் பணிந்தேன் அம்மா.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ வாழ்ந்திருப்பாய் அம்மா.
அப்படியா?
என்னுடைய பாதம் அணிந்ததால என்றுமே என் மகள் கலந்தாரியாகப்பட்டவள் என்றுமே சீரும் சிறப்புடனே எந்த ஒரு குறையுமே இல்லாமல் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்திருப்பாய் மகளே.
சரி அம்மா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா அம்மா. அந்த பச்சை கறக்க வாயில போட்டு நம்மள வண்டா பொறிக்குதுமா.
அப்படி இருந்தாலும் யாருக்கு வா பார்க்கலாம்.
அந்த அம்மா அந்த அக்கா பாரு வாயில போட்டு நம்மள வண்டா பொறிக்குது பச்சை கறக்க.
என்னக்கா என்ன சொல்ற? எப்படி
வாங்கிக்கால காசு
பேர் அப்படியே சொல்லலாம். அதுக்காட்டி போடுறாங்க?
எது போடுறாங்க?
போடுறாப்பா வீடு இன்னும் யாருன்னா ஈஸ்வரி அம்மா.
நேரமில்ல. ஆ இந்த அக்கா பேரு ஆ ஈஸ்வரி அக்கா.
அவர் சொத்திலே அவர் சொத்திலே இருபது ரூபாய் வாழ்வரங்களார்.
ஆ ஆ
அவரது குடும்பமாகப்பட்டது இந்த பிள்ளையார் சந்நிதி கோபுரம் எப்படி ஆண்டுக்கண்டு ஓங்கி வளர்கிறதோ அது போல எலுமிச்சக்கண்ணிக்கு எப்படி எதிர்கணி இல்லையோ அது போல அவரது குடும்பம் ஓங்கி வளர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கின்றேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நாமோஜியம்.
அந்த அக்கா சொல்றாங்க, அந்த அக்கா சொல்றாங்க, அம்மாளும் அவளும் பாருடி எழுபத்தஞ்சு கிலோ டோர் அரிசி மூட்டையாட்டமே ரெண்டு பேரும் நிக்கிறாங்க அப்படின்னு வாயில போட்டு வண்டா பொறிக்கிறாங்க நம்ம ரெண்டு பேர்த்தி அம்மா.
மகளே கவலைப்படாத, நல்லெண்ணெய் இருக்கிறவங்களுக்கு என்னைக்குமே நல்லதுதான் நினைக்கும்.
சரி அம்மா. ஆமாம்மா.
ஆமா. அப்படி இருந்தாலும்
எங்க அப்படி ஏமாத்தி ஏமாத்தி தின்னு போட்டு பாருங்க எப்படி கிடக்குறா பாருங்க.
மகளே, உங்க அப்பா வந்து ஆசையா எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து குடுக்குறாரு.
அம்மா ம் எனக்கு எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறது சாக்கில் போற எங்க அம்மாவே தின்னு போடுறா.
நானும் சாப்பிடுறேன். நீ சின்ன பிள்ளை, நீ கொஞ்சமா சாப்பிடுவ.
ஆ ஆமாம்மா.
நான் உனக்கு வந்து அம்மா, நான் பெரிய பிள்ளை, அதனால உன்னோட கொஞ்சம் சேர்த்து சாப்பிடுவேன்.
ஆ ஆ சரிம்மா. சரி அம்மா. ஆ சரி அம்மா, என்ன சொல்ல வரீங்க? பாதத்தை பாருங்க.
என்ன என்ன கேக்குற மகளே?
ஆ அம்மா
ஆ இத கேக்குறியா இல்லையா மகளே?
இல்ல அதுதாம்மா. சரி.
அதனால உன்னை பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு, அதனாலதான் உன்னை கூப்பிட்டேன்.
ஆ அப்படியா?
சரி சரி, நீ போய் உன்னுடைய தோழிகளோடு அந்த புறத்தில இருந்து விளையாடி மகிழ்ந்து இரு.
சரி அம்மா. சரி அம்மா. ஆ ஆ ஆ ஆகட்டும்மா.
நான் தேவைப்படும் போது உனக்கு கூப்பிடுறேன். சரியா?
Bye, see you, tata.
bye, போயிட்டு வா.
வேகமாக நடந்து வரான் தேவிய மன்னன்.
ஆமா, வேகமாக என் மாமானே பயணமாவோம். ஆ, புறப்படு பார்க்கலாம்.